இருக்குன்னு. அடுத்து இது பண்ணதுக்கப்புறம் இதோட ஏன்னா இது நம்ம வளர்ச்சி தான் கொடுத்துருக்கோம். பூச்சி விரட்டியோட வளர்ச்சி ஊக்கி தான் வந்து கொடுத்துருக்கோம். கீழே வந்து நம்ம இயற்கை உரம் கொடுத்துருக்கோம். இருந்தாலும் அந்த அளவுக்கு செடிகளை எடுத்துக்கிற பக்கம் ஒன்றும் ஆகலை. அதோட வேர் வந்து எந்த அளவுக்கு வளருதோ அந்த அளவுக்கு போயிட்டு தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி செடிகளோட ஓட்டம் அப்படி நாளுக்கு நாள் அப்படியே ஒரு அடி ஓடும். பீர்க்கஞ்செடி தான் வந்து பண்ணுறதுலே ஒரு ஆசையாக இருக்கிற ஒரு பயிர் தான். ஆனால் பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். பாருங்கள், நாய்களோட தாக்கத்தினால இந்த இடத்துல ஒரு செடியே காலி. பார்த்துக்கிட்டே இருக்கணும். மொத்தத்தில் ஒரே நாளில் வந்து எல்லாத்தையும் கிளச்சிட்டு கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாய்கள் அந்தளவுக்கு ஒரு பாதிப்பை தரக்கூடியது. இதிலே வந்து நம்ம நீல பீன்ஸ் வந்து போட்டிருக்கோம். காமிக்கிறேன். இது வந்து பொரியல் தட்டை, காராமணி. ஒவ்வொரு இடங்களில் ஒரு ஒரு மாதிரி பண்ணுவாங்க. உங்கள் ஊரில் எப்படி இதுங்கிறத சொல்லுங்கள். அது ஒரு அடி வளரும். நம்ம வந்து பொரியலுக்கு வந்து பயன்படுத்தலாம். ரொம்ப சுவை மிகுந்ததாக இருக்கும். தட்டைப்பயிர் வந்து காராமணி இந்த மாதிரி நம்ம நாட்டுது அதிலே வந்து பெருசாக இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம காய்களை வந்து பயன்படுத்த முடியாது. ஆனால் இது வந்து காய்களை வந்து பயன்படுத்தலாம். காய்களை பயன்படுத்த முடியாது, விதைகளை மட்டும் பயன்படுத்துவோம் பொரியலுக்கு. ஆனால் இது வந்து காயே பயன்படுத்தலாம், சூப்பராக இருக்கும். ஒரு அடி ஒன்றரை அடி அளவுக்கு வளரும். இது வந்து நம்ம இந்த ஓரங்களில் மட்டும் கொஞ்சமாக நடவு செஞ்சுருக்கோம். மற்றபடி பெருசாக வந்து நம்ம அதை பண்ணல. ஏன்னா மார்க்கெட்டிங் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். ப்ளஸ் வந்து அதை வந்து பண்ணிவிட்டு ஒரு இது பண்ணுறதுக்கு தான் இருக்குல்ல. ஸோ அதனால் வந்து அதை வந்து நம்ம பெருசாக பண்ணலை. இந்த முறை வந்து புதுசாக வந்து இதை போட்டிருக்கோம், பொரியல் தட்டை. ஸோ அந்த பொரியல் தட்டைக்கும் வந்து நம்ம ஸ்ப்ரேயும் கொடுக்குறோம். இதெல்லாம் வந்து அதிகமான நோய்களை வந்து நம்ம தன்னை நோக்கி ஈர்க்கக்கூடியது. இது இந்த மாதிரி தட்டைப்பயிறு இந்த மாதிரிலாம் நம்ம செடிகள் நடவு செய்கிறப்போ, இதை ஓரங்களை நடவு செய்கிறப்போ பூச்சிகள் வந்து முதல்ல இதை தாக்கும். ஆனால் பீர்க்கன் இருக்கிறப்போ கிட்டத்தட்ட பீர்க்கனி இதே சேம் அளவில் தாக்கும். பீர்க்கனுக்கு வைரஸ் கூட பரப்புறதுனால வாய்ப்பு இருக்கும். இருந்தாலும் பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம இந்த மாதிரி இந்த தானியங்கள், கொட்டமுத்து, ஆமணக்கு சொல்லுவோம்ல, இந்த விளக்கெண்ணெய் தயாரிப்பாங்களே, இந்த செடி காமிக்கிறேன். அந்த மாதிரியான செடிகள் வந்து ஓரங்களில் இருக்கிறப்போ முதல்ல அதை தான் தாக்கும். நம்மளோட கிராப் வந்து பாதிக்கப்படாது. அதனால தான் வந்து ஓரங்களில் வந்து எப்போதும் ஆமணக்கு வந்து வளர்க்குவாங்க. பெரும்பாலும் வந்து மானவாரி நிலங்களில் வளர்க்குறாங்க. ஆனால் வந்து தண்ணீர் பாய்ச்சுற நம்மள மாதிரி நிலங்களில் யாரும் வளர்க்குறதில்ல. கரிசல் மண் பூமிகளில் வளர்க்குறாங்க. உங்கள் ஊரில் அந்த காராமணி எப்படி சொல்லிங்கன்னு பாருங்கள். இதான் ஆமணக்கு செடி. ஸோ அந்த இடங்கள்ல நம்ம அந்த ஒரு இதுன்னு இருக்கும். இப்போ இதில் இந்த ரெண்டு லைன் மட்டும் முன்னாடி நம்ம நடவு செஞ்சுருந்த சுரை இருக்குது. ஸோ அதுக்கு மட்டும் இப்போ இந்த ஸ்ப்ரே காமிச்சிட்டு இதை டைல்யூட் பண்ணி, ஏன்னா அந்தாண்ட நேற்று முந்தா நேற்று அடித்த செடிகள் தான் இருக்குது. அதுக்கு வந்து இந்த அளவுக்கு நம்ம ஸ்ப்ரேயிங்கை கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி தெரியல. ரெண்டு விதத்தில் பண்ணலாம். ஒன்று வந்து நம்ம அந்த அடித்த செடிகளுக்கே திரும்ப ஒரு லைட்டாக ஒரு ஸ்ப்ரே மாதிரி காமிச்சிடலாம். இல்லை அப்படின்னு சொன்னிங்கன்னா போதும்னு நினைக்கிறேன். நம்ம அடித்ததுக்கு அடிக்கிறது போதும்னு நினைக்கிறேன். டைல்யூட் பண்ணி அந்தாண்ட இப்போ புதுசாக நேற்று நடவு செஞ்சோம்ல அந்த செடிகள், இதில் அந்த டொயின் கட்டுறது வந்து இப்போ அடுத்து காமிக்கிறேன். அந்த டொயின் வந்து நேற்று நம்ம டொயினுங்கிறது வந்து இந்த இதுக்கு இதுக்கு நடுவில் வந்து ஒரு ரோப் விட்டுருக்கோம்ல, அந்த ரோப் வந்து எப்படி கட்டலாம், எப்படி கட்டினா ஒரு பெனிஃபிட் அப்படின்னு கண்டிப்பாக சொல்கிறேன். அது எல்லாருமே இதுன்னு. ஏன்னா நான் முன்னாடி வந்து வேறு மாதிரி கட்டினேன், அதில் வந்து ஒரு பிரச்சனை ஃபேஸ் பண்ணி இப்போ அந்த பந்தலில் அதை ஃபேஸ் பண்ணேன், பழைய பந்தலில். அதை இப்போ வந்து நான் சரி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பண்ணுறப்போ எனக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. அதனால் அந்த முறையை பற்றி நான் சொல்கிறேன், அது கொஞ்சம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். பந்தல் அமைக்கிறது பற்றி சந்தேகங்கள் இல்லை எந்த மாதிரி ஆகும் அப்படின்னு சொல்லிங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். அது இதெல்லாம் அந்த பூச்சி இருக்குது பாருங்கள். முக்கியமாக இந்த சிவப்பு வண்டு, இந்த சிகப்பு வண்டு வந்து நம்ம ஸ்ப்ரேயிங் கொடுக்கல அப்படின்னு சொன்னால் முதல்ல வந்து நிற்கிறது அந்த சிகப்பு வண்டு தான் வந்து நிற்கும். ஸோ இப்போ வந்து இது ஃபுல்லாகவே புது செடிகள் முடிஞ்சிருச்சு, பழைய செடிகள் முடிஞ்சிருச்சு. இது வந்து நேற்று முந்தா நேற்று நடவு செஞ்ச செடிகள், 2 நாள் நடவு செஞ்சுருக்கோம் அதில் இருக்கிற செடிகள். ஸோ அந்த செடிகளுக்கு வந்து நம்ம கொஞ்சம் இதிலே தண்ணி வந்து ஒரு 2-3 லிட்டரு கலந்துட்டு அதுக்கப்புறம் பயன்படுத்தலாம். வாய்ப்பு கொடுத்துச்சுனால தான். அதுக்கு முன்னாடி வந்து இந்த செடி கொஞ்சம் இந்த ரோ கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக இருந்த மாதிரி இருக்குது. அதனால் திரும்ப ஒரு வாட்டி ஸ்பீடாக காமிக்கிறோம். ஸ்பீடாக காமிச்சிட்டு இருக்கோம்.